வணக்கம் தோழர்களே. நம்ம ஆந்திராவுடைய பவர் ஸ்டார் இருக்கார்ல பவன் கல்யாண், அவர் விதவிதமா வித்த காட்டுறாரு. துணை முதலமைச்சராக இருக்கிறதுக்கே கொஞ்சமும் தகுதி இல்லாத ஒரு பீஸு. அவரு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரை பார்த்து சாபம் விட்டுருக்காரு. இந்த அப்படி சாபம், நீ விளங்க மாட்ட, நீ நாசமா போவன்னு இருக்காரு. நமக்கு சிரிப்பு தான் வருது. யோ, அப்பெல்லாம் பார்த்தா நேரம் நாசமா போய் ரொம்ப நாளாக இருக்கணும் இல்லையா? நாங்க அம்புட்டு சாவ விட்டுட்டு திர்றாங்க ஒரு கூட்டம். ஆனா அடிச்சு ஓட விடுற வேலையை தானே எங்க தாத்தை மாட்டை செஞ்சா செஞ்சாங்க. நீங்களும் என்னென்னமோ யோகம் நடத்துனீங்க, யாகம் நடத்துனீங்க. தொண்ணூத்தி நாலு வயசு வரையும் கல்லு குண்டா மாதிரி இருந்துட்டு செத்தாரு பெரியாரு. உங்க சாபமெல்லாம் எந்த மூளைக்கு? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைங்க. பவன் கல்யாண் எதுக்கு இம்புட்டு நாடகம் நடிக்கிறாரு தெரியல. சங்கிகளா இருக்கிற மோடி அமித்ஷாவுக்கே டஃப் கொடுப்பார் போல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மோடிக்கெல்லாம் பக்கத்துல கூட வர முடியாது. ஆனா அவரையே பின்னாடி தள்ளிட்டு முன்னாடி வந்து நிக்கிறாருன்னா அவ்வளவு தெறிக்க விடுறாருங்க. அப்படி நாடகம். நான் என்ன கேட்குறேன், நூறு நாள் ஆயிடுச்சு, துணை முதலமைச்சர் இருந்து எந்த ஆணியை பிடுங்கிருக்கீங்க? உங்க மாநிலத்துக்கு என்ன நல்லதை செஞ்சிருக்கீங்க? இந்த நூறு நாள்ல உங்களுடைய நலத்திட்டம் என்ன? மக்களுக்கான நல்லதை நீங்க என்னவா பண்ணியிருக்கீங்க? ஏன்னா ஒன்றும் பண்ணலன்ற மாதிரி நம்ம வடிவேலு மாதிரி பாக்கெட்டு வெறும் பாக்கெட் எடுத்து காட்டுறீங்க. ஆனா எங்க மாநிலத்துல முதலமைச்சரான முதல் நாளே ஐந்து திட்டங்களுக்கு கையெழுத்து போட்ட மாநிலம், சங்கிகளுக்கு எதிராக நாற்பதுக்கு நாற்பதை அடிச்சு தூக்குன மாநிலம். இங்க வந்து உட்காந்துட்டு இந்த சாபம் விடுறது, உருட்டி விடுறது, இந்த எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு போடுறது, இந்த முட்டையை தூக்கிட்டு வர்றது, இதெல்லாம் வச்சுக்கிறாதான் அதை ஆம்லேட் போட்டு தின்றவங்க நாங்க. அதனால எங்ககிட்ட எல்லாம் இந்த உருட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதான் அது பயந்தவங்க யாராவது இருப்பாங்க, அங்க போய் பேசு. எங்க மாநிலத்துல தமிழ்நாட்டுல பகுத்தறிவு பூமி இது. எங்களுக்கு மத நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அந்த நம்பிக்கையும் தெரியும், அரசியலையும் பிரித்து பார்க்க தெரியும். அவ்வளவு பகுத்தறிவுவாதிகளால் நிறைஞ்சிருக்கிறது தமிழ்நாடு. இங்க அல்லு சில்லு ரெண்டு ஆடிட்டு தெரியும், அண்ணாமலை மாதிரி, தமிழிசை மாதிரி, வானதி மாதிரி, குஷ்போகா மாதிரி ஒரு நாலஞ்சு தெரியும். அதுங்களை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டெல்லாம் எடை போட்டுறக்கூடாது. ஆமா, அப்படி என்னத்தை சொல்லிவிட்டாரு துணை முதலமைச்சர்? இந்த ஆட்டம் ஆடுறீங்க. துணை முதலமைச்சர் சொல்லிட்டாராம், அது நாங்க நடத்தின மாநாட்டில் தான். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் தான் அந்த மாநாட்டை நடத்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டுல நடத்துறோம். அதுக்கு சிறப்பு அழைப்பாளரை நாங்கள் அழைச்சிருந்தோம். அவர் வந்து அடிச்சு வழக்கம் போல வெளுத்துட்டாரு. ஓட்டு அரசியல் செய்யணும்னு நினைச்சிருந்தா சங்கிகளுக்கு காலை கழுவிட்டு போயிருக்கலாம். ஓட்டு அரசியலை தாண்டி சமூக நீதி அரசியல் தான் தமிழ்நாட்டுல ஜெயிக்கும்ன்ற அரசியல் புரிஞ்ச ஒருத்தர். அதனால பக்காவா பேசினாரு. சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், ஒரு டெங்குவை போல, ஒரு மலேரியாவை போல, ஒரு கொசுவை போல, ஒரு கொரோனாவை போல சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும்னாரு. இதுல என்ன பிரச்சனை பவன் கல்யாணுக்கு?
நீ இப்ப சனாதனத்துக்கு காலை கழுவி விடு. சனாதனத்துக்கு காலை கழுவுறது ஒண்ணுதான், பாப்பானுங்களுக்கு காலை கழுவுறது ஒண்ணுதான். நீ பண்ணிட்டு க கஞ்சியை குடிச்சு கிளம்பு. இது இந்த பக்கம் வந்து பாயிருது. இது என்னன்னா பொறாமங்க. அங்க பவர் ஸ்டார் மாதிரி நம்ம வச்சிருக்கோம், பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிடக்குறோம். இங்க லட்டை பத்தி நம்ம வீடியோ போட்டு ஓட வச்சுட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைங்க அடிச்சு கிளப்புறாங்க. அங்க இருக்கிற ஆளுங்க பூரா பயபக்தியா திருறானுங்களா, அவங்களுக்கு கடுப்பாயிருச்சு. என்னய்யா அது, நாமளும் எம்புட்டோ நாடகத்தை போடுறோம், பதினோரு நாள் விரதன்றோம், மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி போட்டோம், படி கோயில் கீழ் அம்புட்டையும் கூட்டி குப்பையள்ளி போட்டு களியை விட்டு குங்குமம் வச்சு சந்தனம் வச்சு பார்த்தோம். இந்த தமிழ்நாட்டு பயிலுக பக்கத்து மாநிலத்து பயிலுக நம்மளை ஒரு மண்ணா கூட மதிக்கலைன்ற கவலையில இருப்பீங்க. நாங்க மதிக்க மாட்டோம். யாரை மதிப்போம் தெரியுமா? உழைக்கிறவனை மதிப்போம், பகுத்தறிவாதியை மதிப்போம், சமூக நீதிக்காக உயிரை கொடுத்து களத்துல நிக்கிறவங்களை நாங்க மதிப்போம். ஆன்மீகம், மதம் எல்லாவற்றிலும் நம்பிக்கை இருக்கிறவர்கள், மக்கள் ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னா நாங்க மதிப்போம். நாங்க தெளிவான ஆளுங்க. அதுல பேசியிருக்கிற இவர் பேசிட்டாராம், தெங்கு போல மலே மலேரியா போல ஒழிச்சு போடுவோம்னு சொன்னோன்னே சுருன்னு வருது. முதல்ல பவன் கல்யாண் தான் அதை எதிர்த்து பேசியிருக்கணும். ஏன்னா மனு தர்மம் எழுதின பாதி விஷயத்தை மீறினவரே பவன் கல்யாண் தான். சரியா? நாங்க ஏன் சனாதனத்தை ஒழிக்கணும்ன்றோம்? சனாதனம் தான் எங்களை சாதியா பிரிச்சு வச்சது. சனாதனம் தான் இந்த சாதி பையன் இங்கே வரக்கூடாது, தனியா ஊர்ல இரு, நீ சேரியில இரு, நாங்க ஊர்ல இருக்கோம்னு பிரிச்சுச்சு. இந்த சாதி தான் பிற்படுத்தப்பட்டவனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் கோயிலுக்குள்ள வராத, பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன், தலித்துகள், பழங்குடிகள் யாரும் உள்ள வராத, கோயிலுக்குள்ள வராத, தீட்டுப்பட்டுருன்னு சொன்னது இந்த சனாதனம் தான். ஸோ நாங்க எதுக்குறோம். சரி, கோயிலுக்குள்ளதான் நுழையக்கூடாதுன்னா பரவாயில்லைங்க, படிச்சிடக்கூடாது, உலகம் அழிஞ்சு போயிடும். படிக்காத, பொருள் தேடாத, பொருளை சேர்த்து வைக்காத. ஒருவேளை சூத்திர, அதாவது பிற்படுத்தப்பட்டவன் மிஸ்டர் பவன் கல்யாண், உங்களுக்கு ஆனாவுக்கு அடுத்தடுத்து தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி உளறிட்டு இருக்க மாட்டீங்கல்ல. சூத்திரன்னா யாருன்னு தெரியுமா முத உங்களுக்கு? இது எதுல சொல்லியிருக்கான்னு தெரியுமா? மனு சாத்திரத்துல சொல்லியிருக்கான் சூத்திரன். இந்த சூத்திரன் இந்த மூணு பேருக்கும் வேலை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டவனா. பார்ப்பனர்களுக்கு, அப்புறம் நெஞ்ச நிமித்தி நிற்கிற ராஜாக்களுக்கு, அந்த காலத்துல சத்திரியர்கள் இருந்தாங்க, சத்திரியர்களுக்கு, அதுக்கப்புறம் வைசியர்களுக்கு, வியாபாரம் செய்கிறவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பூணு பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு அப்புறம் கால் கையை கழுவி விட்டுட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கணும். சொத்து சேர்க்கக்கூடாது, படிக்கக்கூடாது, இவங்க செய்கிற எந்த தொழிலையும் செஞ்சிடக்கூடாது. ஒருவேளை அப்படி செஞ்சா இந்த நாடு கெட்டு போகும், உலகம் அழிஞ்சு போகும். பவன் கல்யாணுக்காகவே ஒன்று சொல்லி வச்சிருக்காங்க, என்ன தெரியுமா? இனக்கலப்பு ஆகாது. அது என்ன இனக்கலப்பு? இந்த சூத்திரன் நாலு பிரிவா பிரிச்சாங்கல்ல, அதாங்க சனாதன தர்மம் சொல்லுகிற நாலு பிரிவு, வர்ணாசிரம் சொல்லுகிற நாலு பிரிவு. பார்ப்பனன், சத்திரியன், பிரா இது வைசிகன், அப்புறம் சூத்திரன். இந்த நாலு பிரிவு இருக்கு இல்லையா? இந்த நாலு பிரிவுக்குள்ளும் கலப்பு ஏற்பட்டுறக்கூடாதான். ஒரு பிரிவு இன்னொரு பிரிவுல போய் கல்யாணம் கல்யாணம் பண்ணிவிடக்கூடாது. அது பெரிய கொலபாதக செயல். தூய்மை அழிஞ்சு போயிரும், எல்லாம் தீட்டாயிரும். அதன் மூலமா அந்த உலகமே கெட்டு போகும். அப்படி கெட்டு போன உலகத்தை காப்பாத்துறதுக்கு அவதாரம் எடுப்பாரு கடவுள். என்னடா உருட்டுறீங்க? ஒரு சாதி இன்னொரு சாதிக்குள்ள கல்யாணம் முடிக்காம இருந்தாதான் சாதி கெட்டிப்பட்டு நிற்கும், இல்லைன்னா சாதி மாறி போயிடும். அந்த பயத்துல இவன் உருட்டுறான். சாதியா மக்கள் பிரிஞ்சு கிடந்தா மட்டும்தான் பார்ப்பானுக்கு உண்டியல் நிறையும், இல்லைன்னா வயிறு நிறையாது, உண்டியும் நிறையாது. அதனால அவன் தான் உருவாக்கி வச்சிருக்கிறான். இது நான் சொல்லல, காந்தி சொல்றாரு, பார்ப்பான் உருவாக்கி வச்சதான் சனாதனம்னு. பெரியார் சொல்றாரு, கோயிலுக்குள்ள போனீங்கன்னு வச்சுக்க, தமிழ்ல மாத்திரம் மந்திரம் சொன்னா ஒரு பயிலும் கோயிலுக்குள்ள போக மாட்டேங்க. அங்க மந்திரம் சொன்னவன முடிய பிடிச்சி ஆட்டி தூக்கி வெளியே போட்டு நான் ஜாமியே கும்பிடலான்னு வெளியே வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூத்திரத்தை சொல்றாரு. அது என்ன தானேமா? ஏக மாதா பகுப்பித்தா சச்சூத்ராய நமக. சூத்திர பையன் ஒருத்தன் வந்திருக்கேன் பாரு, இவன் யார் தெரியுமா? கோயில்ல சொல்றது. இந்த சூத்திரன் வந்திருக்கான். சூத்திரன்னா யாரு? பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்திருக்கான் பாரு இந்த சூத்திரன். இவன் யார் தெரியுமா? ஏக மாதா, ஒரு அம்மாவுக்கும் ஊர்ல இருக்கிற எல்லா ஆம்பளைகளுக்கும் பிறந்த ஏக மாதா பகுப்பித்தா. ஏக் மாதானா ஒரு அம்மா, பகுப்பித்தானா பல அப்பைங்களுக்கு பிறந்த பயலேன்றான். இதை தமிழ்ல சொன்னா ரொம்ப கொண்டாடிடுவீங்களோ? நான் தானே மீசையை முறுக்குற அத்தனை பேரும் கொண்டாடிடுவீங்க. பவன் கல்யாண் எப்படி ரொம்ப கொண்டாடி தீர்த்திருப்பீங்க போல இருக்கே. சூத்திரன் அது இனக்கலப்பை பத்தி பேசும்போது பவன் கல்யாணுக்கு ஏன் சொல்றேன், அவர் தான் வேற வேற சமூகம் சார்ந்த மூன்று பெண்களை திருமணம் பண்ணியிருக்காரு. இனக்கழி இன கலப்பை முதல்ல செஞ்சதே அவர் தான். அவர் தான் சனாதனத்தை காப்பாற்ற போறார். அவர் தான் அழிச்சு விட்டுருக்காரு. அவர் நம்மாலு தான், ஆனா உள்ள போய் உட்காந்துட்டு தெகா தெரியாம பேசியிருக்காரு. இன இனக்கலப்பை செய்து மூணு வேறு வேறு சமூகம் சார்ந்த பெண்களை திருமணம் செய்து அவருடைய மகளே கிறிஸ்தவர். அப்படி இருக்கும்போது இங்க போய் அரசியலுக்காக உருட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு.
இங்க நிறைய தமிழ் பேருக்கு இருக்காங்களா? தமிழ்ல சொல்றேன் நான். தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
Whoever said this, let me tell you, sir, you cannot wipe out Sanatana Dharma. I will tell you why. By the end of my speech, I'll tell you why you cannot swa- so wipe out Sanatana Dharma. If anyone tries to, tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be by, wiped out.
முதல்ல பவன் கல்யாண் திருந்தணும், கொஞ்சோன்னு வாசிக்கணும், மூளைய வளர்த்துக்கணும். இதுல இவர் என்ன சொல்றதுமா, சனாதன தலிம தர்மத்தை அழிக்க முடியாது, அழிக்க நினைத்தவன் அழிந்து போவான். அதுலயும் சொல்றாரு, பக்கத்து மாநிலத்துல ஒரு இளம் தலைவர் இருக்காரு, அவர் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னாரு. உனக்கு தில்லு இருந்தா பேர சொல்லு, தில்லு இருந்தா பேர சொல்லியா? ஓட்டு அரசியலை ஓரங்கட்டி வச்சுட்டு சமூக நீதி பார்வையோட சனாதனத்தை குறித்து பேசுறதுக்கு ஒரு ஒரு இளம் தலைவனுக்கு தைரியம் இருக்குல்ல, நீ தான் பெரிய தைரியமான ஆளாச்சே, பேரை சொல்லு. அது சொல்ல மாட்டாராம். பக்கத்துல இருக்கிற ஒரு மாநிலத்துல ஒரு இளம் தலைவர் இது சொன்னாரு அப்படின்னு கொரோனா டெங்கு இங்குன்னு சொல்லுவாராம். தில்லே இல்லை, நீ பேரை சொல்ல இந்த பயம் பயந்து தொடரடிக்கு போயிருக்க. இதுல என்ன ஆர்ப்பாட்டம் உங்களுக்கு வேண்டி கிடக்கு? இதுல இன்னொன்னு கூட நம்ம கேட்க வேண்டி இருக்குங்க. ஏதோ சனாதன தர்மத்தை எழு எதிர்ப்பதை முத முதல்ல தமிழ்நாட்டுல உதயநிதி ஸ்டாலின் தான் ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு இந்த பீஸு. ஆக மொத்தம் நம்ம தாத்தன் பாட்டைங்க எந்த காலத்துல ஆரம்பிச்சது? சனாதன தர்மத்திற்கு எதிராக தான் வைக்கம் போராட்டம் நடந்தது. பெரியார் அங்க போய் ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கிட்ட கையெழுத்து வாங்கி சனாதனத்திற்கு எதிரான நெருப்பை பற்ற வச்சாரு. அங்க இருக்கிற நூற்றுக்கணக்கான கிராமத்தை ஒருங்கிணைத்து மாநாடு நடத்தினாரு. இன்னைக்கு நூற்றாண்டு விழா நடந்துட்டு இருக்கு, வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழா. காந்தியும் ராஜாஜியும் காங்கிரஸ் தலைவர்களும் போகாத ஒரு இடத்துக்கு தைரியமா போய் நின்று எதிர்த்தவர் பெரியாரு. அது சனாதன எதிர்ப்பு இல்லையா? இந்த பக்கம் வடக்க அம்பேத்கர், புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சனாதனத்திற்கு எதிராக கடுமையான போராட்டத்தை செஞ்சவர், மனு அதர்மத்தை எரிச்சவர், குளத்துல தண்ணி குடிக்கணுன்றக்காக குளத்துல தண்ணி எடுத்து உயிர் போற அளவுக்கு தாக்கப்பட்டாலும் நான் செய்ய வேண்டாம் அந்த போராட்டத்தைன்னு சொன்னாரு மகாத் குளத்துல. நீங்க இன்னொரு பக்கம் காலாராம் ஆலய நுழைவு போராட்டம், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சனாதனத்திற்கு எதிரான எழுதினாரு. பத்து லட்சம் பேரை திரட்டிட்டு போய் புத்த மதத்துல போய் சேர்ந்தாரு. அவங்க பேசுனதை விடவா நாங்க பெருசா பேசிட்டோம்? பகுத்தறிவை நிராகரிக்கும், அறத்தை நிராகரிக்கும், புராணங்களையும் இதிகாசங்களையும் மிருதி மனுஸ்மிருதி போன்ற ஸ்மிருதிகளையும் சுருதிகளையும் தீயிட்டு கொளுத்துவோம் சொன்னாரு அம்பேத்கர். உனக்கு தில்லு இருந்தா அம்பேத்கரை பத்தி பேசு, பெரியாருக்கு எதிராக பேசிப்பாரு. காந்தி பேசினாருங்க, சனாதன தர்மம் தான் சாதியை இறுக பற்றி கொண்டு அதை வலிமைப்படுத்துகிற ஒன்றாக இருந்தது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல கேரளாவில் அவருடைய ஸ்பீச் ஒன்று இருக்கு, எடுத்துப்படி. சனாதனத்துக்கு எதிராக அத்தனை ஒரு பெரிய ஸ்பீச் பண்ணதோட சனாதனத்துக்கு எதிரான அத்தனை தலைவர்களையும் கொண்டாடி பேசியிருப்பாரு அதுல. அப்ப சனாதன தர்மம் என்பது இன்னைக்கு நாங்க பேசுறது இல்லை.
காலங்காலமாக பார்ப்பனர்கள் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக சாதியாக எங்களை பிரித்து ஆடிய சூழ்ச்சியை தலைவர்கள் அன்னைக்கே கண்டுபிடிச்சு எதிர்த்து ஆட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் பெரியார், ஒரு பக்கம் அம்பேத்கர், இன்னொரு பக்கம் சிங்காரவேலர், இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள், மேற்க வந்து எக்கச்சக்கமான பேருன்னு களத்துல நின்று அடிச்சு ஆடின விஷயம்தான் சனாதன எதிர்ப்பு. நேற்று நேரம் படம் ஓடலைன்னா அரசியல் கட்சிகளை நின்று துணை முதலமைச்சர் ஆயிட்டோம்னா காதுல மூளை வலியுதுன்னு உங்களுக்கு அவசியமா? கவனமா இருங்க மிஸ்டர் பவன் கல்யாண். உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு நாங்க மட்டமான ஆளுகள் இல்லை, அவ்வளோ முட்டாள்களும் இல்லை. ஆனா உங்களை மாதிரி இருக்கிற ஆளுங்க புரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக சொல்றோம். பார்த்து பக்குவமா நடந்துக்கங்க. சனாதனத்தை அழிக்க நினைத்தால் அழிந்து போவீர்கள் அப்படின்னு சாபம் வரதெல்லாம் ஓரங்கிட்டு, தமிழ்நாடு சனாதனத்தை அழிக்க ஆரம்பிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. இன்னைக்கு எங்க ஊர் தான் இந்தியாவில் கல்வியில முதலிடத்துல இருக்கு. பெண்கள் வேலைக்கு போவதில் முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. பெண்கள் பாதுகாப்பாக வேலை செய்கிற இடங்களினுடைய பட்டியல் தொகுக்கப்படும் போது ரெண்டு நகரங்களினுடைய பேர் இடம்பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ஒன்று சென்னை, இன்னொன்று கோவை. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இங்க குறியீடு இருக்கிற கல்வி குறியீடு, அதுல ரெண்டாயிரத்தி ஐம்பதுல எட்டணும்னு சொல்லி ஒரு புதிய கல்விக் கொள்கை இருக்கு பாரு. அந்த எட்ட வேண்டிய அந்த குறியீட்டை எல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டோம் நாங்க. இப்ப வந்து இங்க உருட்டிட்டு தெரியக்கூடாது. ஸோ ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் பவன் கல்யாண். நாங்க சனாதனத்தை ஒழிக்க ஆரம்பிச்சு மூன்றாவது தலைமுறை படிக்க வந்து பொருளாதாரமா சொந்த காலில் சு சுதந்திரமா நின்று இன்னைக்கு அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கோன்றதை மூளையில ஏத்திக்கங்க. இதுதான் சனாதன ஒழிப்பு, புரிஞ்சுக்கோங்க.